Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். ஆஃப்டர் லாங் டைம் எடுத்துட்டு பெரிய ஒரு பிரேக்குக்கு போகிறோம். இதுதான் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த கொஞ்ச நாளாக எனக்கு வீட்டில் சரியான பிஸியாகவே இருந்துச்சு. கொஞ்சம் நான் சிக்காகவும் இருந்தேன். அதனால தான் எனக்கு வீடியோ போடவும் கிடைக்கல. என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியும் நான் வீடியோ போடாத காரணம் என்னாண்டு. இன்ஷா அல்லா என் மவளோட வெட்டிங் வாரையை சுற்றி வீட்டில் நிறைய பெயிண்ட் வேலையும் இருந்துச்சு. அதோட வீட்டில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் இழுத்து போட்டு இப்போ பாருங்கள், இப்போ ரூம் எவ்வளோ க்ளீன் இல்லாமல் இருக்குதுண்டு. இப்படி தான் கொஞ்ச நாளாக எங்களோட வீடு இருந்துச்சு. ஸோ அதனால தான் எனக்கு வீடியோ அப்லோட் பண்ணவும் கிடைக்கல. நான் சில நேரம் வீடியோ எடுப்போம்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு டைம் இருக்கிறதும் இல்லை. இப்படி வீடெல்லாம் இழுத்து போட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணவே எனக்கு நேரம் சரியாகவும் இருக்கும். மவளும் ஒர்க் பண்ணுறதை சுட்டி அவவையும் வீட்டு வேலையை செய்ய கூப்பிடவும் மேலா. ஸோ அதனால் நான் மட்டும் செய்கிறதால கொஞ்சம் கொஞ்சமாக தான் வீட்டு வேலையும் செஞ்சு படுறேன். நான் கொஞ்சம் சிக்காக இருக்கிறதால எனக்கு அப்படி பெருசாக வேலை செஞ்சு கொள்ள கிடைக்கவும் இல்லை. கொஞ்சம் ஹஸ்பண்டும் செய்கிறேன். அவர் பெயிண்ட் வேலையை கொஞ்சம் செஞ்சு முடித்ததுக்கு பிறகு தான் இப்போ கொஞ்சம் வீடு ஒழுங்காக ஈக்குதும் கூட. அப்பையும் நான் இந்த மழைக்கு மொப் பண்ணுறதுலேருந்து க்ளீனாக எந்த வேலையும் முடிச்சு கொள்ளலை எங்களோட வீட்டில். போதாதுக்கு சரியான மழை, வீடு மொப் பண்ணுறனாலும் அது ஒழுங்காக காயணும் தானே. அதனால் வீடு மொப் பண்ணுறனாலும் ஒழுங்காக மொப் பண்ணணும். அதனால தான் இன்னும் வீடு மொப் பண்ணவும் இல்லை. பெயிண்ட் வேலை முடிச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணினே தான் மிச்சம். வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணவும் இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குற நேரமே விளங்கிக்கும் நான் ஊட்டையும் ரூமையும் எவ்வளோ இழுத்து போட்டுக்கிறோமெண்டு. இப்படி தான் கொஞ்ச நாளாகவே எங்களோட வீடும் ஈக்குது. மவளோட வெட்டிங் வாரை சுட்டி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் பர்ச்சேசிங் பண்ண நாங்கள் இப்போ கிளம்பு தான் போயிட்டு கொண்டிருக்கிறோம். மவளோட ஆஃபீஸில் இருந்து அங்கே வர சொன்னாங்க அவக்கு. அதனால் ரெண்டு வேலையும் ஒரு காலம் முடிச்சுக்கொள்வோம்னு தான் இப்போ நாங்கள் கொழும்புக்கு போயிட்டு கொண்டிருக்கிறோம். எப்படியும் மூணு நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி தான் நாங்கள் இப்போ போயிட்டு கொண்டு மீகிறது. ஏண்டா பர்ச்சேசிங் பண்ணுறேன்டா. நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு பர்ச்சேசிங்க்கு போனே வெள்ளம்பிட்டியில் இருக்கிற க்ரேன் ஷூக்கு தான். இதில் ப்ரைடல் ஷூலேருந்து மற்ற எல்லா ஷூஸும் நல்லாவே இருந்துச்சு. நிறைய கலெக்ஷனும் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்ல அழகாகவும் இருந்துச்சு. முக்கியமாக நாங்கள் இங்கே ப்ரைடல் ஸ்லிப்பர்ஸ் தான் பார்க்க போய்த்தோம். ஆனால் அங்கே நிறையவே கலெக்ஷன் இருந்துச்சு. எதை எடுக்கிறதுன்னே எங்களுக்கு விளங்கலை. அவ்வளோ அழகாகவும் இருந்துச்சு. கலெக்ஷனும் நிறையவே இருந்துச்சு. ப்ரைஸ் வைஸ் எல்லாம் போனாலும் ரீசனபிளாக தான் எங்களுக்கும் விளங்கிச்சு. நாங்கள் போய்ட்டு உடனே எடுக்கிற சுற்றி நாங்கள் அங்கே ஈக்கிற டிசைன் ஒன்றே தான் பார்த்து எடுத்தோம். ஆனால் இங்கே கஸ்டமைஸ் பண்ணியும் தராங்க எங்களுக்கு ப்ரைடல் ஸ்லிப்பர்ஸ் எல்லாம். அப்போ நான் சும்மா கேட்டோம், எங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தாரண்டா நீங்கள் எவ்வளோ காலம் எடுப்பீங்கன்னு. த்ரீ வீக்ஸ் மாதிரி போகும்டாங்க.
அப்போ த்ரீ வீக்ஸ் மாதிரி எங்களுக்கு கிளம்புல இருக்கோம் மேலே தானே. அதனால நாங்கள் உடனே நாங்கள் ஸ்லிப்பரை எடுக்கிற ஸ்லிப்பரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கொண்டு அங்கேருந்து வந்தோம். சில நேரம் உங்களோட வீட்டுலையும் இப்போ வெட்டிங்ஸ் வர டைமாக இருக்கக்கூடும். அதனால் நீங்கள் ஸ்லிப்பர்ஸ் எடுக்கிறண்டாலும் இங்கே போயிட்டு ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஸ்லிப்பர் கலெக்ஷன் நல்லாவே இருந்துச்சு. ப்ரைஸும் ரீசனபிளாக தான் இருந்துச்சு. நாங்கள் வெள்ளம்பிட்டியிலேருந்து அப்படியே சாத் லெகின்ஸுக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். இங்கே லெகின்ஸ் கலெக்ஷனுண்டா நிறையவே இருக்குது. பார்க்குறதுக்கும் ஆசையாயிக்கு. ப்ரைஸும் நல்லாவே குறவு. நானும் நிறைய டிக்டாக் பேஜ்லேயும் வீ யூடியூப் வீடியோஸ்லேயும் தான் பார்த்துட்டு இங்கே போய்த்தோம். உண்மையாகவே அவங்க காட்டுற மாதிரி நல்ல ரீசனபிள் ப்ரைஸுக்கு தான் இங்கே லெகின்ஸ் எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் கேட்ட வேண்டிய கலர் இங்கே எடுக்கலும். இந்த ஷார்ட் லெகின்ஸ் ஈக்கிற இடம் வந்து மிச்சம் பேருக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். இது தெஹிவளை கோல் ரோட்டில் தான் இருக்குது. நான் வெள்ளம்பிட்டியில் இருக்கிற கிராண்ட் ஷூக்கு போய்த்துட்டு அப்படியே நாங்கள் இந்த ஷார்ட் லெகின்ஸ் போக்கல சரியான மழை. நாங்கள் கொஞ்சம் ட்ராஃபிக்கில் மாட்டிக்கொண்ட மாதிரிக்கு மகரிபுக்கும் பிறகு தான் எங்களுக்கு அந்த ஷார்ட் லெகின்ஸுக்கு போயிட்டும் பட்டுச்சு. எங்களுக்கு தேவையான லெகின் கலெக்ஷனை நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி கொண்டு இருக்கிற நேரமே அவங்க சொல்லிட்டாங்க, இப்போ க்ளோசிங் டைம் ஆகிருச்சு, அவசரமாக எடுத்துக்கொண்டு வெளியே ஆகுங்கன்ட்டு. நான் நினைக்கிற மாதிரிக்கு அவங்க வந்து செவன் ஓ கிளாக்குக்கே க்ளோஸ் பண்ணுற டைம் ஆகிக்கும். ஆனால் நாங்கள் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் லெகின்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து இருந்தாங்க. ஆனாலும் அவங்களும் அவசர அவசரமாக எடுத்துக்கொண்டு வெளியாகினாங்க. இங்கே லெகின்ஸ் மட்டும் இல்லை, ஷால் கலெக்ஷனும் நிறையவே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் இங்கே ஷால்ஸ் எடுக்கலை. அதுக்கப்புறம் நாங்கள் எங்களுக்கு தேவையான லெகின்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துக்கொண்டு அவசரமாக அங்கேருந்து வெளியாகினோம். இப்போ நாங்கள் பெய்த்து கொண்டிருக்கிற சாத் லெகின்ஸ் முன்னுக்கு இருக்கிற அல் லைனுக்கு தான். நாங்கள் இங்கே ஷால்ஸ் தான் எடுக்க போனோம். ஆனால் இங்கே ஷால்ஸை விட நிறையவே டாப்ஸும் இருந்துச்சு, நிறைய ட்ரெஸ்ஸஸும் இருந்துச்சு. பாருங்கள், இதெல்லாம் பிரிண்டட் ஷால்ஸ் தான். நிறையவே கலெக்ஷன் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லாவும் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் பிரிண்டட் ஷால்ஸ் ஒன்றும் எடுக்கவும் இல்லை. இங்கே நார்மல் ஷிஃபான் ஷால்ஸ் தான் எடுத்தோம். ஆனால் இங்கே ப்ரைடல்ஸுக்கு வேறையாகவே ஷால் செக்ஷன் ஒன்றும் இருந்துச்சு. அதில் மவள் ஒரு ஷால் ஒன்றும் எடுத்தா. இப்போ பாருங்க, இதெல்லாம் தான் ஷிஃபான் ஷால்ஸ். ஷிஃபான் ஷால்ஸ்லேயும் அங்கே நிறைய வெரைட்டியான கலர்ஸ் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஷிஃபான் ஷால்ஸில் வழமையாக நாங்கள் ஷிஃபான் ஷால்ஸ் எடுக்கிற லென்த்தை விட இங்கே கொஞ்சம் லென்த்தில் கூட மாதிரி நீட்டாக நல்ல ஷால்ஸாகவே இருந்துச்சு. நாங்கள் ரெப் பண்ணினாலும் நல்லா கவர் ஆகுற மாதிரி தான் அந்த ஷால்ஸ் இருந்துச்சு. அதில் தான் நாங்கள் ஷால்ஸ் எடுத்துக்கொண்டோம். மவள் அவக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் அங்கே தான் எடுத்தா. அங்கேயும் நல்ல ரீசனபிளான ப்ரைஸுக்கு டாப்ஸ் எல்லாம் நிறையவே இருந்துச்சு.
இங்கே அபாயா கலெக்ஷனும் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்கல, கொஞ்சம் பழைய டிசைன்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஃப்ராக்ஸும் லாங் ஃப்ராக்ஸும் நிறையவே இருந்துச்சு. குர்தா ஐட்டமும் நிறைய இருந்துச்சு. ப்ரைஸ் வைஸ் எல்லாம் போனாலும் கொஞ்சம் ரீசனபிளாக தான் எங்களுக்கு விளங்கிச்சு. அங்கே வந்து சில குர்தா டாப்ஸ்கள் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதுவும் நல்லா ரீசனபிளாக தான் போட்டிருந்தாங்க. இந்த ஷாப்ஸை பற்றி எங்களுக்கு தெரியா, எங்கள்கிட்ட மாமாட மவள் தான் சொன்னா இப்படி அங்கே ஒரு ஷாப் ஒன்று திறந்துக்கிறாங்க ஆன்லைன், எல்லா விதமான ஐட்டமும் நீங்கள் இங்கே வந்தால் எடுத்துக்கொள்ளலுமென்ட்டு. நாங்கள் இனி அவ செல்றதா தான் அங்கே போனோம். ஆனால் மாமாட வீடும் இங்கே தெய்வலையில் தான் நீக்குது. அவங்க அவ்வளோ வர சொல்லியும் எங்களுக்கு அன்றைக்கு பெய்துக்கொள்ள டைமே ஈக்கல. போதாதுக்கு நல்லாவே மழையும் பேஞ்சிச்சு, நல்லா லேட்டாகவும் ஆவிட்டு. ஸோ இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருந்தால் சாரி. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நேரம் அங்கே பெய்தா தான் மாமாட வீட்டுக்கு கட்டாயம் போகணும். அதே மாதிரி தான் என்னோடய ஃப்ரெண்ட் ஒன்றும் தெய்வலையில் இருக்கிறா. அவவும் அங்கே வந்தால் அவங்களோட வீட்டுக்கு வர சொன்னா. ஆனால் எங்களுக்கு ரெண்டு வீட்டுக்குமே அன்றைக்கு போக கிடைக்கல. இங்கே shawls, dresses, abaya, accessories, makeup item, wedding clutches, perfumes, அத்தாஸ், மற்றது வந்து வால் கிளாக்ஸ், சாக்லேட் ஐட்டம்ஸ், இப்படியெல்லாம் நிறைய சாமானம் இருந்துச்சு. இது மாதிரி நிறைய ஐட்டம் இருந்துச்சு. இந்த அல்ஐன் இருக்கிற ஷாப் வந்து கோல் ரோட்டில் தான். சாத் லெகின்ஸ் முன்னுக்கே தான் இந்த அல்லைனும் இருக்குது. உங்களுக்கு அங்கே சாத் லெகின்ஸ் போகிறண்டாலும் அல்லைனா அதுக்கு முன்னுக்கே உங்களுக்கு மிச்சம் தூரம் தேடாமல் முன்னுக்கே பார்த்து உங்களுக்கும் பேய்த்து கொள்ளையிலும். நாங்கள் பர்ச்சேசிங் பண்ணின வீடியோ இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் இந்த வீடியோவில் போட்டால் இந்த வீடியோ மிச்சம் லென்த் ஆகிக்கும்ன்ட்டு தான் நான் இந்த வீடியோவில் அதெல்லாம் எட் பண்ணவும் இல்லை. இன்ஷால்லா நான் இன்னொரு வீடியோவில் அதெல்லாம் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கும் மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திக்குமேன்னு நம்புகிறேன். அதோட இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோன்றோட உங்களை சந்திக்கும் வரை பை பாய்.